தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய ஒரு சிறப்பு கிளை, மாநிலம் தழுவி ஒரு சிறப்பு கிளை அறம் கிளை. அந்த அறம் கிளை இணைய வழியிலான ஒரு புதுமையான போட்டியை கவிஞர் தமிழ் ஒளிக்காக நடத்துகிறார்கள். அவர்களோடு இணைந்து கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழுவும் அந்த போட்டியில் தன்னை இணைத்துக் கொள்கிறது. அந்த உலகு தழுவிய அந்த இணைய வழி போட்டிக்கான அறிவிப்பை இப்போது வெளியிடுகிறோம். அந்த கிளையினுடைய செயலாளர் உமார் ஃபாரூக் இங்கே மேடையில் இருக்கிறார். கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழுவினுடைய தலைவர் சேரம் செந்தில்நாதன் வெளியிட அதை மேடையில் உள்ள அனைவருமே பெற்றுக்கொள்கிறோம். இந்த நிமிடத்திலிருந்து உலக தழுவிய அந்த இணைய வழி போட்டிக்கான அறிவிப்பு தொடங்குகிறது. உமார் ஃபாரூக் நல்ல ஒரு மாற்று மருத்துவத்துறையினுடைய மருத்துவர், முனைவர் பட்டம் பெற்றவர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் கூட. இந்த போட்டி சம்பந்தமான அறிவிப்புகளை அவர் வெளியிடுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். கவிஞர் தமிழொலியினுடைய அறுபதாவது ஆண்டு நினைவு விழாவிலே நாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கவிஞர் தமிழொலி குறித்து ஏராளமான கவிஞர்கள் கவிதை பாட காத்திருக்கும் போது ஒரு சில நிமிடங்களில் இந்த போட்டி அறிவிப்பு குறித்து சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து நம்ம சாதாரணமான ஒரு இணைய வழி போட்டி தான். இன்றைய தலைமுறைக்கு வந்து ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கெடுக்கும் விதத்தில் வந்து இதை வடிவமைச்சிருக்கிறோம். இதனுடைய இணைப்பு இந்த இந்த அறிவிப்பில் இருக்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் அந்த இணைப்பு கிடைக்கும். அல்லது இதில் ரெண்டு தொடர்பு எண்கள் கொடுத்துருக்குறோம், அலைபேசி எண்கள். இதுக்கு மெசேஜ் பண்ணாலும் அந்த லிங்க் அனுப்பி வைப்பாங்க. அல்லது அகவிழி டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்தில் நேரடியாக போயும் அந்த இணைப்பை பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில் அந்த இணைப்பை பெற்று அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டாங்கன்னா தமிழ் ஒளி குறித்த ஒரு பத்து கேள்விகள் இருக்கும். சாதாரணமான அடிப்படையான கேள்விகள் தான். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த பதில்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் கல்லூரி மாணவர்கள் அல்லது தமிழ் ஒளி குறித்து அறியாத ஏராளமான நபர்களுக்கு இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இருக்கிற இளைய தோழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கேள்வி பதிலை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேவும் இன்னொரு பக்கம் இணையதளத்துல தேடி அந்த பதிலை கண்டுபிடிச்சு அதில் ஆன்சர் பண்ணுவாங்க. தேட வைக்கிறது தான் நோக்கம். சரியான பதிலா இல்லையாங்கிறத விட தமிழொலி குறித்து ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் இணைய வெளியில் தேட வேண்டும்ங்கிறது தான் நோக்கம். சில கட்டுரைகள் மட்டும்தான் இருக்கு தமிழொலி குறித்து. அந்த கட்டுரைகள்ல உள்ள அடிப்படையான குறிப்புகளை வச்சுதான் இந்த வினாக்களை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். பெரும்பாலும் தோழர் சிகரம் செந்தில்நாதன் அவர்களுடைய கட்டுரையை மட்டும் வாசிச்சாலே அதுக்கு பதில் சொல்லிட முடியும். அப்படியான ஒரு எளிய போட்டி. இதுல பங்கேற்றாலே சரியான விடை தவறான விடை இல்லை. இது பங்கேற்று முடிக்கும் போதே அவங்களுடைய மின்னஞ்சலுக்கு ஒரு பங்கேற்பு சான்றிதழ் வந்து போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. தலைவர் செந்தில்நாதன் அவர்களுடைய கையொப்பம், செயலாளர் ராத்தை முத்து அவர்களுடைய கையொப்பம், அறம்கிளை தலைவர் செயலாளருடைய கையொப்பத்தோடு கூடிய ஒரு மின் சான்றிதழ் அந்த போட்டியில முடிச்ச உடனே அவங்க மெயிலுக்கு வந்து போயிடும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐநூறு பேர் பங்கேற்கும் விதமாக அது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் ஒரு இரண்டாயிரம் பேரை அடைவது இந்த பத்து நாட்களுக்குள்ள. இந்த இந்த நிமிஷத்துல இருந்து அந்த லிங்க் வந்து வேலை செய்யும். பகிர தொடங்கிட்டாங்க தோழர்கள். இதுல இருந்து சரியான விடையை அளித்து அந்த இணைப்பை அதிகமான நபர்களுக்கு பகிர்கிற நபர்கள், அப்படி பகிர்றவங்கள யார் இந்த பத்து நாள்ல அதிகமான பகிர்வுகள் பண்ணியிருக்காங்களோ அந்த அடிப்படையில முதல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள நூல்கள், இரண்டாம் பரிசாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள நூல்கள், மூன்றாம் பரிசாக ஆயிரம் மதிப்புள்ள நூல்கள், நான்காம் ஐந்தாம் பரிசுகளாக தலா ஐநூறுக்கான நூல்கள் வந்து பரிசளிக்கப்படும்னு அறம்கிளை அறிவிச்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அதை அதிகமான நபர்களை சென்றடையும் விதமாக இங்க இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அதிகமான பகிர்வுகளை செய்யும்படி அறம்கிளை சார்பாகவும் தமிழொலி நூற்றாண்டு விழாக்குழுவின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி தோழர்.